இவனோட போயிருந்தா ஒன்று நடந்து.
இந்த துயரமான சம்பவம் தொடர்பிலான செய்தியுடனேயே இன்றைய நாள் ஆரம்பமானது.
மையங்கனையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்து தொடர்பிலான விரிவான தகவல்கள் நமது நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளில் காத்திருக்கிறது.
அதற்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மகியங்கனை விபத்தில் பத்து பேர் பலி. மூன்று நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாக அதிகரிப்பு. நாட்டின் பல பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழை. சில விமானங்கள் மத்தள விமான நிலையத்துக்கு மாற்றம். அனைத்து கட்சிகளின் இணக்கப்பாட்டுடன் ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவு செய்யப்படுவார், எதிர்க்கட்சி தலைவர் கருத்து.
ජයග්‍රහණය ස්ථීරවම ජයග්‍රහණය කරන්න පුළුවන් පුද්ගලයා තමයි අපි ඉදිරිපත් කරන්නේ.
தமிழகம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் நாளை தேர்தல்.
இனி விரிவான செய்திகள். மையங்கனை நகரில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் உயிரிழந்த பத்து பேரின் சடலங்களும் மகியங்கனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு, கல்லடி மற்றும் கருவப்பங்கேணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
இன்று அதிகாலை ஒன்று முப்பது அளவில் மகியங்கனை தேசிய பாடசாலை கரையில் இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து தேதலாவு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் மகியங்கனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேன் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியது.
நான் தற்போது இருக்கின்ற இந்த பதுளை மகியங்கனை பிரதான வீதி இன்று அதிகாலை சில உயிர்களை பலி கொடுத்தது. வேன் ஒன்றும் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் ஒன்றுக்கொன்று மோதியதிலே பத்து உயிர்கள் இன்று பலியாகின. சிலர் வைத்தியசாலையில் இருக்கிறார்கள். இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த சம்பவம் இடம்பெறுகின்ற பொழுது பஸ்ஸின் சாரதி தேநீர் குடிப்பதற்காக பஸ்ஸை நிறுத்திவிட்டு ஓரிரு நிமிடங்கள் தான் முன்னகர்ந்திருப்பார். நான் இருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து சில இடங்கள், அதாவது இந்த சில தூரத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த இடத்தில்தான் அந்த விபத்து இடம்பெற்றிருந்தது.
மட்டக்களப்பிலிருந்து சுற்றுலா சென்ற இரு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கொழும்பில் உள்ள உறவினர்களின் வீட்டுக்கு சென்றுவிட்டு அம்பாறை சென்று கொண்டிருந்த போது விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது ஹைஸ் வேனில் பனிரண்டு பேர் பயணித்துள்ளதுடன் இதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இருவர் காயமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் மட்டக்களப்பு கல்லடி டச்பார் வீதியை சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான ஒருவரும் அவரது நாற்பத்தி இரண்டு வயதான மனைவியும் உயிரிழந்துள்ளனர். இவர்களது பிள்ளைகளான பத்தொன்பது வயதான மகன் மற்றும் பத்து வயது மகள் ஆகியோரும் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். கருவப்பங்கேணி முதலாம் குறுக்கு வீதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான ஒருவரும் அவரது இருபத்தேழு வயதான மனைவியும் மூன்று வயதான இரட்டை பெண் குழந்தைகளும் இந்த விபத்தில் பலியானவர்களில் அடங்குகின்றனர். குறித்த பெண்ணின் தாய் தந்தை ஆகியோரும் விபத்தில் பலியாகியுள்ளனர்.
ஒன்பது மணி போல இரவு தான் கால் எடுத்து சொன்னது. என் மம்மிகிட்ட சொல்லுங்க, நான் உங்கள் ஒன்பது மணிக்கு வெட்டை இறங்கிட்டோம், காலையெல்லாம் வருவோம். இரவு வந்து இவர் வந்து இங்கே வந்து அவையோட துணைக்கு வந்துட்டார். காலையில் கால் கதவை தட்டி செஞ்சுட்டு இப்படி போன வாகனம் ஆக்சிடென்ட்னு சொல்லி பத்து பேர் செத்துட்டாங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு தான் தம்பிக்கு கால் எடுத்து தம்பி கால் எடுத்து எங்களுக்கு இந்த மெசேஜ் கிடச்சி.
விபத்தில் உயிரிழந்த ஷெரீபி மட்டக்களப்பு புனித சிசிலியா மகளிர் கல்லூரியில் தரம் ஐந்தில் கல்வி பயின்று வருகின்றார்.
உண்மையாக ஒரு விளையாட்டில் மிக திறமையான ஒரு மாணவி. அப்படிப்பட்ட ஒரு மாணவியோட இழப்பு வந்து எங்களுக்கு எங்கள் பாடசாலை சமூகத்துக்கும் ஈடு செய்ய முடியாது.
விபத்தில் பலத்த காயமடைந்த பதிமூன்று மற்றும் பதினாறு வயதான இரண்டு சிறுமிகளும் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை பஸ்ஸில் பயணித்த ஆறு பேர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியதுடன் அவர்கள் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பியுள்ளனர். பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டு மகியங்கனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் இன்றிரவு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன.
විශේෂයෙන්ම රාත්‍රී ගමනක් යද්දි ගමන් කරද්දි
குறிப்பாக இரவு நேரத்தில் பயணிக்கும் போது சாரதிகள் தொடர்பில் அதிகம் நம்பிக்கை கொள்ளக்கூடாது.
ඒ වාහනේ ගමන් කරන මගීන්ටත් යුතුයකමක් තිබෙනවා රියදුරු කෙරෙහිම විශ්වාසයක් තබන්නේ නැතුව.
நள்ளிரவு ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் என்பது நன்கு நித்திரை செல்லும் நேரம். சாரதியுடன் பேசிக்கொண்டு செல்லும் பொறுப்பு பயணிகளுக்கு இருக்கின்றது.
මේ අලුයම එකයි තිස් පහ කියලා කියන්නේ නිින්ද යන්න පුළුවන් වෙලාව.
அத்தோடு சாரதிகளுக்கும் பொறுப்பு இருக்கின்றது.
මගීන්ටත් යුතුයකමක් තියෙනවා, වගකීමක් තිබෙනවා රියදුරු සමග කතා කරමින් යන්න.
நித்திரை கலக்கம் என்றால் வாகனத்தை நிறுத்தி ஓரளவு நித்திரை கொள்ள வேண்டும். வாகனத்தை நிறுத்தி முகத்தை கழுவி தேநீர் அருந்திவிட்டு பின்பு நித்திரையை போக்கிக் கொள்ள வேண்டும்.
ඒ වගේම හැකි සෑම විටකම රියදුරුගෙන් අවම තරමින් නිදිමතද මුහුණ සෝදාගෙන ඒ ගමන් කිරීමයි සිදු කළ යුත්තේ.
இதேவேளை ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து இன்று காலை ஆறு மணி வரை நாட்டில் இடம்பெற்ற விபத்துகளில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிலவும் வறட்சியால் ஒரு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூற்று பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
வறட்சி காரணமாக யாழ் வேலணை பிரதேசத்திற்கு உட்பட்ட சரணைத்தீவு கிராமத்தில் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வரும் இந்த கிராமத்தில் வாழும் மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக மீன்பிடி, புகையிலை செய்கை மற்றும் வேளாண்மை இருந்து வருகின்றது. வடமாகாண புகையிலை மற்றும் மரக்கறி உற்பத்தியில் பிரதான பங்கு வகிக்கும் வேலணை சரணைத்தீவு கிராமத்தில் தற்போது கடும் வறட்சி நிலவி வருகின்றது. சரவணை கிராமத்தில் நிலவி வரும் கடும் வறட்சியினால் குடிநீர் மற்றும் தங்களின் விவசாயத்திற்கு நீரை பெற்றுக்கொள்வதில் இந்த மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
மழை இல்லாததால கிணறுல தண்ணி இல்லை, வீட்டில் குடிக்க பாவனை தண்ணி இல்லை, சரியான கஷ்டம். என்ன ஒரு ஒரு மாதம் போனால் சரியான வறட்சி, ஒன்றும் செய்யலை. வீடுகளில் இருக்க வெக்கையாக கிடக்கு, என்ன செய்யறதுன்றே தெரியாமல் இருக்கிறோம் நாங்கள்.
இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை வேலணை பிரதேச சபையினால் இவர்களுக்கான குடிநீர் பவுசர்கள் மூலம் வழங்கப்படுவதாகவும் அது போதுமானதாக இல்லை எனவும் சரவணை கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இங்குள்ள கால்நடைகளும் நீரின்றி பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றன.
தண்ணி தட்டுப்பாடு சரியான, சின்ன பிள்ளைகளோட குளிக்கிறதுக்கு முழுகிறதுக்கெல்லாம் சரியான கஷ்டம். கிணறுகளும் வற்றி போகுது, மற்ற உப்பு தண்ணி அதுகளும் தான். வெயில் வெக்கையால் வறட்சி தான். கால்நடைகள் எல்லாமே இப்போ வெயில் இந்த மேய்கிறதுக்கு புல்லுகள் அதுகளும் இல்லாதால ரோட் ரோட்டாக செத்து கிடக்க வேண்டிய இதுகளும் இருக்குது.
கோயில் கிணறுகள் மற்றும் சில பொது கிணறுகளில் உள்ள நீரை பயன்படுத்தி வருவதாகவும் இந்த வறட்சி நிலை நீடித்தால் அந்த கிணறுகளின் நீரும் வற்றி போகும் என மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். கேகாலை கலிகமுவ விந்தனிய தோட்டம் ஐம்பது ஏக்கர் பிரிவு தோட்டத்தில் குடிநீர் பற்றாக்குறையால் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். சுமார் இருபத்தி நான்கு குடும்பங்கள் இந்த தோட்டத்தில் வசித்து வருகின்றன. மழை இல்லாத காரணத்தால் இந்த மக்கள் நீருக்காக பல மைல் தூரம் நடந்து சென்று நீரை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் அந்த நீரும் குறைவடைந்து வருவதாகவும் இந்த மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
மணி நான் விடிய மூணு மணிக்கு கொண்டு பேசனை போட்டேன்னு சொன்னேன்னா, தம்பி நான் ஆறு மணிக்கு தான் போயிட்டு பேசன் நிறைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் அப்போ எத்தனை அவர் தண்ணி எத்தனை அவர் போகுதுன்னு பாருங்கள், ஒரு பேசன் ஒன்று நிறையிறதுக்கு. அப்போ அதை கொண்டாந்து நாங்கள் வீட்டில் வச்சுட்டு தான் நாங்கள் வேலை வெத்தலத்துக்கு போகிறதுன்னு சொன்னால் போகணும். அதுக்கு டைமு பிந்தி போயிருச்சுன்னு சொன்னாக்க எங்களுக்கு வேலை தளப்புக்கு போகிறதுக்கு டைம் இல்லாட்டி போனால் போகிறதுக்கு இயலாது. தண்ணி கேட்டாலும் பிள்ளைங்க ஒரு அவசரத்துக்கு வந்து ஒரு ரோட்டில் போகிறவங்க வந்து ஒரு த தண்ணி கேட்டாலும் குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் எப்படி இல்லைன்னு சொல்ல இயலாது. இல்லைன்னு சொல்லக்கூடிய கடமை இருக்குது. எங்களுக்கு தண்ணி இல்லை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, என்ன செய்கிறது? நாங்கள் இதில் தான் வந்து குளிக்கிறோம். இப்போ எங்கே தான் போகிறதுங்க?
இந்த தண்ணியை நிறைக்க நாங்கள் இப்போ ஒரு மூணு ஹவராக இங்கே உட்காந்துருக்கணும். இந்த ஒரு பானை தண்ணி நிறைக்க, அதுவும் இருபத்தி நாலு குடும்பம் இருக்குது. இருபத்தி நாலு குடும்பமும் வந்து இங்கே உட்காந்துருக்க இயலுமா? இயலாது.
மொனராகலை இங்கினியாகல சேனநாயக சமுத்திரத்தின் நீர்மட்டமும் நிலவும் வறட்சியினால் வற்றி போயுள்ளது. நூற்று பத்து அடி உயர நீர்மட்டத்தை கொண்ட இந்த குளத்தில் தற்போது எழுபது அடிக்கு மாத்திரமே நீர் காணப்படுகின்றது. இந்த குளத்தை நம்பி விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள கிழக்கு மாகாண விவசாயிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உஷ்ணமான வானிலை நிலவுகிறது. இதேவேளை நாட்டினுடைய நாலா திசைகளிலும் தற்போது வறட்சி கோரத்தாண்டவமாடிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குடிநீரை பெறுவது என்பது இற்றை வரை நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற மக்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. விவசாயிகள் அவர்களுடைய பயிர் செய்கைகளை பாதுகாப்பதற்காக அல்லோல கல்லோலப்படுகின்ற ஒரு நிலைமையை எங்களால் நாளாந்தம் எங்களுடைய செய்தி அறிக்கைகளிலே அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையிலே நாட்டிலே வறுமையை முற்றாக ஒழிக்கின்ற நோக்கிலே கொண்டுவரப்பட்ட சமுர்த்தி திட்டத்திலும் கூட பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருப்பதாக கணக்காய்வாளர் நாயகம் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய கணக்காய்வு அறிக்கையிலே பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இற்றை வரை வெளிச்சத்திற்கு வராத பல உண்மைகள் இதன் மூலமாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சமுர்த்தி பயனாளி ஒருவருக்கான உதவித்தொகையாக பதினோராயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டாகின்ற போது இந்த உதவித்தொகை இருபத்தொன்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த அதிகரிக்கப்பட்ட தொகை சமுர்த்தி பயனாளிகளுக்கு கிடைக்கிறதா என்பது இற்றை வரை கேள்விக்குறியாகவே இருப்பதாக கணக்காய்வாளர் நாயகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இ சமுர்த்தி என்கின்ற திட்டத்தினை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்காக நான்கு தசம் மூன்று மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஒதுக்கப்பட்ட தொகையின் மூலமாக என்னென்ன செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன என்பது தொடர்பான எந்த விதமான தகவல்களும் இல்லை எனவும் கணக்காய்வாளர் நாயகத்தினுடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சமுர்த்தி என்றால் என்ன, சமுர்த்திக்காக எவ்வாறு ஒரு பயனாளியை தெரிவு செய்வது, இந்த பயனாளியை தெரிவு செய்கின்ற போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன, எந்த ஒரு காலப்பகுதி வரை சமுர்த்தி உதவித்தொகை ஒரு பயனாளிக்கு வழங்குவது என்பது தொடர்பான சமுர்த்தி தொடர்பான முற்றுமுழுதான கொள்கை திட்டங்கள் எதுவுமே இதுவரையில் இல்லை என்கின்ற ஒரு உண்மையும் கணக்காய்வாளர் நாயகர் திணைக்களத்தினுடைய இந்த அறிக்கையிலே வெளியாகி இருக்கிறது. சமுர்த்தி தொடர்பான சரியான வரைவிலக்கணம் இல்லாமல் தான் இந்த திட்டம் மக்களிடையே பகிரப்படுகிறது என்கிற ஒரு விடயமும் இந்த அறிக்கையின் மூலமாக அம்பலமாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சமுர்த்தி பயனாளிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக கடன் பெறுவதற்காக சமுர்த்தி வங்கிகளை நாடுகின்ற போது சேமிப்பிலே இருக்கின்ற பணத்தை கொடுப்பதை விடுத்து அதனை ஒரு கடனாக பெற்றுக் கொள்ளுமாறு சமுர்த்தி வங்கிகளும் சமுர்த்தி பயனாளிகளை தொடர்ச்சியாக கடன் சுழலுக்குள் சிக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த அறிக்கையின் மூலமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு மேலதிகமாக சேமிப்பு கணக்குகள், சமுர்த்தி சேமிப்பு கணக்குகள் இருபத்தி இரண்டாயிரம் சேமிப்பு கணக்குகளை ரத்து செய்கின்ற ஒரு நிலைமை உருவாகி இருப்பதாகவும் ஒரு விடயம் இந்த அறிக்கையின் மூலமாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் இரண்டு சமுர்த்தி அமைச்சர்கள் இருந்ததாகவும் அந்த இரண்டு சமுர்த்திக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர்களும் சமுர்த்தி பயனாளிகளை அவர்களுடைய மாவட்டங்களில் அதிகளவில் தெரிவு செய்ததாகவும் நாட்டிலே வறுமை கோரத்தாண்டவம் ஆடுகின்ற மாவட்டங்களில் இருந்து சமுர்த்தி பயனாளிகளை தெரிவு செய்வதை விட அவர்களுடைய மாவட்டத்தில் இருந்து சமுர்த்தி பயனாளிகளை தெரிவு செய்வதற்கு முன்னுரிமை கொடுத்ததாகவும் பல்வேறு விடயங்கள் இந்த அறிக்கையிலே வெளியாகி இருக்கிறது. சமுர்த்தி நிதி பல்வேறு வகைகளிலும் கையாடப்பட்டிருப்பதாகவும் இந்த அறிக்கையில் இன்னும் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே நாட்டிலே வறுமையை முற்றுமுழுதாக இல்லாதொழிக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட சமுர்த்தி திட்டமும் கூட இப்பொழுது அதனுடைய இலக்கை எட்டி இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த நிலையிலே எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நிறைவேற்றப்படுகின்ற எண்ணெய் தலைக்கு வைக்கின்ற சம்பிரதாயத்தை நிறைவேற்றினார்.
சித்திரை புத்தாண்டு பாரம்பரிய முறைப்படி தலைக்கு எண்ணெய் வைக்கும் நிகழ்வு பெல்லன்வில விகாரையில் நடைபெற்றது.
අපි හැමතිස්සෙම ණයගති
நாம் எப்போதும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கடன்பட்டுள்ளோம். எந்த வருடத்தையும் விட இந்த வருடம் மாத்தறைக்கும் தெய்வேந்திர முனைக்கும் குறுகிய காலத்தில் சென்று வர முடிந்தது. அவரும் கோட்டாபய ராஜபக்ச மாற்றிய உன்னத சேவையே இதற்கு காரணம்.
උතුම් සේවාවන් නිසා.
எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஊடகவியலாளர் எழுப்பிய சில கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
කුමන්ත්‍රණ
சதித்திட்டமில்லை. அரசாங்கத்தை கவிழ்க்க நாம் எப்போதும் தயாராக உள்ளோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசாங்கத்தை கவிழ்க்கும் உரிமை எமக்குள்ளது.
එතකොට දැන් ඔබතුමාලා අද මේ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කරන කෙනා තවමත් ඔබතුමාලා කිව්වේ නෑ හරියටම. නමුත් අද ආවේ එතුමාද?
இல்லை இல்லை, அப்படி கூறவில்லை. அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்தே தீர்மானம் எடுப்போம். உறுதியாக வெற்றி அடையக்கூடியவரை நாம் முன்னிறுத்துவோம். அப்போது பிரச்சனை ஏற்படாது.
ස්ථිරව. අයිත් ඒකේ කිසි ගැටලුවක් නැහැ. දුන්නා ගමන් අශ්වයා.
එක්ක ගෝඨාභය රාජපක්ෂ මහත්මයාට අද කැලිෆෝනියාවේ මේ නඩු පවරලා තියෙනවා කියලා දෙස් මාධ්‍ය වාර්තා කරනවා.
ඔව්, තව
இன்னும் வழக்கு தாக்கல் செய்வார்கள்.
නමුත් ඔබතුමා ඉදිරිපත් කිරීමට ඔබතුමාට ප්‍රශ්නයක් වෙයිද?
இல்லை, அதனை பார்த்துக் கொள்ளலாம். எவர் வேண்டுமானாலும் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இதன் மூலம் அவர்கள் எந்த அளவு அச்சமடைந்துள்ளார்கள் என்பது தெரிகிறதல்லவா?
ඔබතුමාලා කොහොම සාකච්ඡා ප්‍රශ්නේ?
அது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதாக கூறுகின்றார்கள்.
ඒ කියන්නේ ඔබතුමාට විශ්වාසයක් තියෙනවා ඔබතුමාලත් එක්ක මේ
නෑ.
இல்லை, இணக்கப்பாட்டிற்கு வர வேண்டும் அல்லவா? அவர்களும் வர வேண்டும், நாமும் வர வேண்டும். இணக்கப்பாடு முக்கியமாகின்றது.
கண்டியில் இன்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றை அடுத்து அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல ஆளும் கட்சியின் மாற்றங்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட உள்ளமை தொடர்பில் ஊடகங்களும் அண்மையில் செய்தி வெளியிட்டன.
அப்படி ஒன்றும் இல்லை. அரசாங்கத்தை அமைக்க வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் நூற்று பதிமூன்று ஆசனங்கள் இருக்க வேண்டும். நூற்றி பதிமூன்று ஆசனங்கள் இல்லாமல் ஆட்சி அமைத்தால் மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏற்பட்ட நிலைமையே ஏற்படும்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பலரும் கதைக்கின்றனர். உங்கள் கட்சி தயாராக உள்ளதா?
குடும்ப உறுப்பினர்களே அவர்களது வேட்பாளரை தெரிவு செய்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதியும் அவரது மனைவியும் மூன்று சகோதரர்களும் மகனும் மருமகனும் அதனை தீர்மானிக்கின்றனர். ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறான கட்சி அல்ல. ஐக்கிய தேசிய கட்சி மக்களின் கட்சி. கட்சியின் செயற்குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரை தெரிவு செய்வார்கள். எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கின்றோம். மொட்டின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு வெளிநாடுகளில் வழக்குகள் உள்ளன. அதனை கூற வெட்கமாக உள்ளது. எமது அரசாங்கத்தில் அத்தகைய ஒருவர் இருந்திருந்தால் அவரை ஒரு நொடியேனும் நாம் அவரை கட்சியில் வைத்திருக்க மாட்டோம்.
வாழ்வியல் தத்துவங்களை எடுத்து எம்பும் தொன்மை வாய்ந்த நூலகமாக மலையகத்தின் கூத்துக்களை விளங்குகின்றது. புராதன சிறப்புமிக்க பாரம்பரிய கலை வடிவம் ஒன்றின் வேரை தேடும் நியூஸ் ஃபர்ஸ்டின் அண்ணன்மார் தங்கள் கதை விசேட தொகுப்பு அடுத்து.
இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தாய் தமிழகத்தில் இருந்து ஈழத்திற்கு பிழைக்க வந்தோர் தழைக்கச் செய்த கலை வடிவங்கள் ஏராளம். வறுமை பிணியில் உழந்து கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடித்தேனும் அந்த உடல் வளர்த்த எம் மூதைகள் தம் உயிருக்கு உயிராய் மலையகத்தில் கலை வளர்க்கவும் தவறவில்லை. காலத்தினால் காவு கொள்ள முடியாத வாழ்வியல் தத்துவங்களின் திறவுகோலாய் விளங்குவதே மலையகத்தின் கூத்துக்கலை. அன்பின் அடையாளமாய் காமன் கூத்து, அறத்தினை வலியுறுத்தும் அர்ஜுனன் தபசு, பண்பினை புகட்டும் ஸ்ரீராமர் காதை, வீரத்தின் விளைநிலமாய் மதுரை வீர நாட்டம், பாசத்தை எடுத்து எம்பும் பொன்னர் சங்கர் என மலையக மக்களின் உயிருடன் கலந்த கலைகள் எண்ணிலடங்கா.
மலையக தமிழர்கள் தங்கள் மத்தியிலே கூத்து அடையாளங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூத்து அடையாளங்களில் முக்கியமாக மூன்று கூத்துக்களை குறிப்பிடுவார்கள். ஒன்று காமன் கூத்து, இன்னொன்று அர்ஜுன தபசி, இன்னொன்று பொன்னர் சங்கர். காமன் கூத்தும் அர்ச்சுனந்தவசும் பரவலாக வெளியிலே அறியப்பட்டவை. பொன்னர் சங்கர் பரவலாக வெளியில் அறியப்படாதது. காமன் கூத்து காமனை பற்றியும் அர்ச்சுனந்தவசு அர்ச்சுனன் பற்றியும் கூறுகிறது. அவை இரண்டும் புராண கதாபாத்திரங்கள். இந்த பொன்னர் சங்கரிலே வருகின்ற பொன்னர் சங்கர், அருக்காணி ஆகியவர்கள் மனித கதாபாத்திரங்கள். இந்த மூன்று கூத்துக்களிலும் பொன்னர் சங்கர் கதை மனித வரலாற்றை, மனிதர்களை பற்றி கூறுகின்ற கதை ஆகையால் மிக பிரதான இடம் பெறுவதாக நான் அறிகிறேன்.
மலையகத்தில் பொன்னர் சங்கர் கதையின் வேர் எங்கிருக்கிறது?
பொன்னர் சங்கர் கதையை தேடி நாங்கள் செல்லுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தேழாம் ஆண்டுகளிலே அழகர் என்பவர் ஒரு திருவப்புல என்று சொல்லப்பட்ட பழைய அந்த லயம் ஒன்றிலே உடுக்கடித்து இந்த கதையை பாடி யாசகம் பெற்றதாக அறிகிறோம். இதில் கவரப்பட்ட பலர் அது தாங்கள் ஆடுவதாக கூடியிருக்கிறார்கள். அப்போது ஆரம்பத்தில் இது உடுக்கடி கதையாகவும் வீடுதோறும் பாடப்படும் கதையாகவும் இருந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இந்த பொன்னர் சங்கர் மாணிக்க கந்த, சலங்கண்டி, பெரிய மஸ்கெலியா, லட்சுமி தோட்டம், அரசி தோட்டம், கொஸ்லாந்தை போன்ற பதினைந்து தோட்டங்களிலே ஆடப்பட்டதாக அறிகின்ற பொழுது வியப்பாக இருக்கிறது. தோட்ட மக்களின் ஊனோடும் உதிரத்தோடும் கலந்த காமன் கூத்து போல, அர்ச்சுனந்தபசு போல பொன்னர் சங்கர் மிக முக்கியமான ஒரு கதை.
யார் இந்த பொன்னர் சங்கர்? யார்? அண்ணன்மார் தங்காள் கதையின் பொருள் என்ன? கொங்குவள நாட்டு மாவீரர்களின் கதையை நியூஸ் ஃபர்ஸ்டில் நாளையும் எதிர்பாருங்கள்.
வவுனியா ஓமந்தை கமநல சேவைகள் நிலையத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் கருத்து வெளியிட்டார்.
தமிழ் தலைமைகள் கிடைத்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்த தவறிவிட்டதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது தெரிவித்தார்.
கடந்த நாலு வருட காலமாக நாங்கள் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தோம். அந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஊடாக எங்களுடைய பிரதேசங்களுடைய அபிவிருத்தி, அதே மாதிரி நீண்ட காலமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகளை காணலாம் என்று சொல்லி நாங்கள் சில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம். ஆனால் இந்த நான்கு வருட காலமும் அது தெற்கில பல்வேறுபட்ட அரசியல் குழப்பங்கள் இருக்கிறது ஒரு பக்கம். ஆனால் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அல்லது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்த சந்தர்ப்பங்களை மக்களுக்காக பயன்படுத்தலை. பாதுகாப்புக்கு ஒதுக்குற பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த யுத்த பிரதேசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்திக்கும் பெருந்தொகையான நிதியை பெற வேண்டுமென்ற விடயங்கள் அங்கே எதுக்கும் வலியுறுத்தப்பட வேண்டும்.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று அதிகாலை திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்தார்.
இரண்டு நாள் பயணமாக திருப்பதி சென்றுள்ள ஜனாதிபதி இன்று அதிகாலை குடும்ப உறுப்பினர்களுடன் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சென்றார். தேவஸ்தான நிர்வாகத்தினால் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் வரவேற்கப்பட்டனர். திருப்பதி ஏழுமலையானின் சுப்பிரபாத சேவையிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. வழிபாடுகளை அடுத்து திருப்பதி தேவஸ்தான அர்ச்சகர்கள் ஜனாதிபதிக்கு பிரசாதங்களை வழங்கி வேத பாராயணம் செய்து ஆசி வழங்கினர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த சில விமானங்கள் சீரற்ற வானிலை காரணமாக மத்தள விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டன.
கட்டுநாயக்க பகுதியில் இன்று பிற்பகல் நான்கு மணி முதல் இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதாகவும் இதனால் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளதாகவும் எமது விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்படவிருந்த நான்கு விமானங்களை மத்தள விமான நிலையத்தில் தரையிறக்க விமான நிலைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்கமைய ஜகார்த்தா, கோலாலம்பூர், சிங்கப்பூர் மற்றும் கட்டாரிலிருந்து வருகை தந்த விமானங்கள் மத்தள விமான நிலையத்தில் தரையிறக்கப்படுவதாக எமது விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்தார்.
பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஸ்டோனி கிளிப் தோட்டத்தில் இன்று சிறுத்தை ஒன்றின் உடல் மீட்கப்பட்டுள்ளது.
ஸ்டானிக்லிப் தோட்டம் மெயின் பிரிவு இருபத்தி நான்காம் இலக்க தேயிலை மலையில் வேலை செய்து கொண்டிருந்த பெண் தொழிலாளர்கள் இன்று காலை சிறுத்தையின் உடலை கண்டுள்ளனர். சிறுத்தையின் உடல் மீட்கப்பட்ட இடத்தில் நாயொன்றின் உடற்பாகங்களும் காணப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் சம்பவ இடத்துக்கு சென்றிருந்தனர். சுமார் ஐந்து அடி நீளமுள்ள இந்த சிறுத்தை நாயை உட்கொண்டதால் இறந்திருக்கலாம் என வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பிரேத பரிசோதனைகளை நடத்துவதற்காக சிறுத்தையின் உடல் நல்ல தண்ணி வனஜீவராசிகள் அலுவலக அதிகாரிகளால் எடுத்து செல்லப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
இரவு பத்து முப்பதுக்கு இடம்பெறும் அடுத்த பிரதான செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.